படம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல சப்ஜெக்ட்டு. வட சென்னையில் இருக்கிற மக்களோட பிரச்சனையை வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. Not only in வட சென்னை, எல்லாருமே இங்கே வந்து வண்டியை யூஸ் பண்ணுறோம். அவங்களோட பிரச்சனையை பெட்ரோல் diesel விலையெல்லாம் உயர்ந்துன்னு இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த படம் வந்து நல்ல ஒரு சப்ஜெக்டாக இருக்கும்னு தோணுது. Thank you.
ஆ படம் நல்லா இருக்குது ப்ரோ. மொக்கையெல்லாம் இல்லை, தரமா இருந்துச்சு படம். படம் சூப்பரா இருந்தது ப்ரோ. நீ கேட்கத்தான் காதுல விழல ப்ரோ. ப்ரோ அவ்வளோதான் ப்ரோ, டைம் ஆயிடுச்சு ப்ரோ.
மஜாவா இருந்தல படம், வேற மாரி பண்ணிட்டாப்புல. ஜாஸ்தி பட்டாப்புல, தரமா பட்டாப்புல.
மஜாவாக படம்.
படம் சூப்பராக இருக்குங்க, அருமையான படம். டீசலுங்கிறது நான் ஏதோ ஒரு diesel வியாபாரம் தான் பண்ணணும்னு பார்த்தேன். ஆனால் இது மீனவர் வாழ்க்கையை ரொம்ப தடம் பதிச்சிருக்காங்க, அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குற ஒரு இளைஞனாக வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
harish kalyan ஃபர்ஸ்ட் டைமா இப்போ வந்து ஆக்ஷன்ல களமிறங்கியிருக்காரு, எப்படி பண்ணியிருக்காரு இந்த படத்துல?
ஆக்ஷன் சூப்பராக சூப்பராக இருக்குது, பயங்கர சூப்பராக இருக்குது. இதே பல படங்களை ஆக்ஷன் பண்ண மாதிரி இந்த படத்துலையும் பண்ணியிருக்காரு. அப்போல்லாம் வந்து ஷார்ட்டாக இருந்துச்சு, இப்போ வந்து பயங்கர ஸ்பீடாக இருக்குது.
படம் எப்படி ஒரு கமர்ஷியலா போயிட்டு இருக்கா? ஏதாச்சும் கருத்து சொல்ல வராங்களா இந்த படத்துல?
கமர்ஷியல் கமர்ஷியலாக போயிட்டு கமர்ஷியலாக இருக்குது, நல்ல மெசேஜ் இருக்குது அதில். கமர்ஷியலாக நல்ல மெசேஜ் இருக்குது. ஓகே.
இருக்கு. ஐயோ, diesel படம் பயங்கரமாக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது. diesel சூப்பராக இருக்குது, மக்களுக்கு தேவையான படம், கருத்துள்ள படம். ஆக்டிங் சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் லவ் ஜோன் அது மாதிரி பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து ஃபுல்லாக ஸ்டண்ட்டு அது மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. ஆக்ஷன் போய் ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா சூப்பராக இருக்குது. சமூக நல அக்கறை கொண்ட படமாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு இடத்துல நல்லா கொஞ்சம் ஸ்லோவாக மாதிரி, ஆனால் செம்மையாக இருந்தது. மக்களுக்கு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் இது. எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். மீனவர்களுக்கு முக்கியமாக ஒரு முக்கியத்துவமான படம். இலங்கை சப்ஜெக்ட்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
ஓகேவா? ஆனா நாற்பது வருஷமா மீனவர்கள் பட்ட வேதனைய diesel அப்படியே தரம் பிரிச்சு நம்ம harish kalyan வந்து நடிச்சிருக்குது. காலையில திருவண்ணாமலை கோயில் அவர் அங்க இருக்கிறாரு, சிவனை இங்க அனுப்பிட்டு கண்டிப்பா இந்த படம் மீனவர்களுக்கான சல்யூட் கொடுக்கிற படமா கண்டிப்பா இது ஒரு மூன்றரை வருஷமா இந்த படம் வந்து போராடி சண்முகம் முத்துசாமி நீ இன்னையில இருந்து கெத்து சாமி, நீ இனிமே தூத்துக்குடி அந்த பக்கம்லாம் எங்க போனாலும் உனக்கு சலாம் போடுவாங்க மீனவர்கள். அப்படி மீனவர்களுக்கு அதாவது diesel பெட்ரோல்ல கூட ஒரு மாபியா கேங் இருக்குது, அது எந்த மாதிரி மக்களை வந்து அழிக்கும், அதுவும் மீனவர் சமுதாயத்தை எப்படி அழிச்சிருக்குன்றத அப்படி படம் படம் தெளிவா காட்டியிருக்காரு. கதையிலையும் எந்த லாகும் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி சொடக்கு போட்டு சொல்ற மாதிரி சண்முகத்துக்கு உண்மையான மிகப்பெரிய சலாம. நீ முத்துசாமி மட்டும் இல்ல, உன்னைய முத்துசாமி பெற்றிருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டோட மீனவர்களுக்கு நீ கெத்து சாமி, நீ கெத்து சாமி. ஏன்னா ஒரு டைரக்ஷனாலதான் ஒரு சமுதாயத்துல ஒரு புரட்சியை ஏற்படுத்த முடியும். அதாவது ஹார்பர்ல நம்ம அதாவது ராயபுரத்துல உள்ள மீனவர்கள் பட்ட பாட்டை அவ்வளவு அழகா எடுத்து சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா இந்த படம் ரொம்ப லேட்டா வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் கதையை நக கதைக்களம் வந்து நகருது. அதாவது டீசலை வந்து ரெண்டு கோடி லிட்டர் குருடாயில வந்து பதுக்கிறாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சு ஹரிஷ் கல்யாணம் வந்து மீனவர்களுக்கு சலாம் போடுற மாதிரி, ஏண்டா மீனை மட்டும் திங்க வருவீங்க, மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழ்நாட்டுல மக்கள் குரல் கொடுக்க மாட்டீங்களா? கண்டிப்பா நான் இதை ரொம்ப எதிர்பார்த்தேன். கட்டையை வச்சு மாபியாலாம் பார்த்துட்டோம். ஆனா டீசல்ல இருக்கிற ஒரு மாபியா அது யார யார அழிக்குதுன்னு காட்டியிருக்காங்க. அது கண்டிப்பா நீங்க மீனவ இடத்தை வந்து பறிச்சீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? உங்ககிட்ட தான் கை வைப்போம். எங்க இழக்கப்படுகிறதோ அங்கதான் பெறப்படும். ஓகேவா? இது வந்து பைபிள்ல இருக்குது.
Harish Kalyan ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவா பண்ணிருக்காரு, ஆக்ஷன் ஹீரோவா பண்ணிருக்காரு, எப்படி பண்ணிருக்காரு படத்துல?
அவரு காரை பார்க் பண்ணிட்டு டீசல் போட்டு ஆர்எஸ் ஹண்ட்ரட் எடுத்து டீசலை வந்திருக்காருடா ஹரிஷ் கல்யாணம். இனிமே அதுக்கு என் செல்லக்குட்டிக்கு வந்து ஏறுமுகம் தான். அடுத்த படத்துல நான் கூட இருக்கிறேன். ஓகேவா? வினித் எடுக்கிற படம் அடுத்த படம் ஒரு ரிலீஸ் ஆகுது. ஹரிஷ் கல்யாண படத்துல அக்கா கூட இருக்கிற அந்த சிவனா. ஓகேவா? படம் சூப்பரா இருக்கு. எந்த இரு எந்த லேகும் கிடையாது. அவன் எவன் மியூசிக் போட்டவன் சூப்பரா போட்டிருக்கான். பாடல் தத்துவ வரிகள் அப்படியே பின்னி படல் இருந்திருக்கு. ஆக மொத்தமா சொல்றேன், தூத்துக்குடி கடலோர பகுதியில் இருக்கிற என்னோட மீனவர் மக்களுக்கு சுகந்தி அக்காவின் சல்யூட்டு. சண்முகம் முத்துசாமியோட இந்த படம் கெத்து சாமின்னு சூப்பரா பண்ணிருக்காங்க. Super super super.